ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
விதிபோலு முந்த விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர்தம். விதிபோலு முந்த விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர்தம். விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாலுமென்று மொழிமாதர். இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாலுமென்று மொழிமாதர். இருளாய துன்ப மருள்மாயை வந்து எனையீர்வதென்றும் ஒழியாதோ. இருளாய துன்பம் அருள்மாயை வந்து எனையீர்வதென்றும் ஒழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலமுண்டு விடையேறி. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலமுண்டு விடையேறி. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. அதிமாயமொன்றி வருசூரர் பொன்ற அயில்வேல் கொடன்று பொறும் வீரா. அதிமாயமொன்றி வருசூரர் பொன்ற அயில்வேல் கொடன்று பொறும் வீரா. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே.